என்ன டிஃபன் பண்றது? தோசை சைக்கோவே போய் கேட்போம். தோசைன்னு மட்டும் சொல்லிடாத, தோசைன்னு மட்டும் சொல்லிடாத, தோசை சைக்கோ, தோசைன்னு மட்டும் சொல்லிடாதடா. ஏங்க, என்ன டிஃபனுங்க வேணும்?
தோசை.
சொல்லிட்டானே. சரிங்க, ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, தோசை எடுத்துட்டு வரேன்.
15 நிமிஷம் ஆகுமா? ஏன்?
என்னது, இப்ப நான் போய் ஃப்ரிட்ஜை திறக்கணும், மாவு எடுத்துட்டு போய் வெளில வைக்கணும், லைட்டர் தேடி கண்டுபிடிச்சி ஸ்டவ் ஆன் பண்ணணும், அதுக்கப்புறம் தோசை கல்லை தூக்கி மேல வைக்கணும், அப்புறம் எண்ணெய் ஊத்தணும், அப்புறம் தோசை மாவு சில்லுன்னு ஆனோடனே அதை எடுத்து தோசை சுடணும், அதுக்கப்புறம் அது மேல நெய் ஊத்தணும், தோசை திருப்பி போடணும், அந்த தோசைக்கு ஒரு சைட் டிஷ் வேற பண்ணணும்ல. இது எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா 15 நிமிஷம் ஆகும். வெயிட் பண்ணுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்.
இப்ப வேற என்ன இருக்கு?
இதுவே நீங்க சாதம் சாப்பிடுறேன்னு சொன்னீங்கன்னா அப்படி போய் இப்படி எடுத்துட்டு வந்துருவேன்.